பாரதி வாழ்ந்தான், கேள்விப்பட்டிருப்பீங்க. 3 நாளாக வீட்டில் அரிசி இல்லை, சோறு இல்லை, பிள்ளைய பட்டினியில் படுத்து கிடக்குது. செல்லம்மா பாரதி போய் குருணை வாங்கிட்டு வர்றா. வாங்கிட்டு வந்தா அந்த அம்மா அடுப்பத்தை வைக்க போகிறாங்க. வந்து பார்த்தா அந்த குருணையை பூரா அள்ளி குருவிக்கு போட்டார். யார்? பாரதி. அந்த அம்மா கண்ணீர் விட்டு கேட்டுச்சான், செய்யலாமா அப்படி? நீங்களும் நானும் பசி தாங்குவோம், பிள்ளைகள் எப்படி பசி தாங்கும்? உடனே செல்லம்மாவை இப்படி பிடிச்சிட்டு சொன்னாராம், செல்லம்மா, உன்னையும் என்னையும் பார்த்து கொள்ள நம்முடைய உறவினர்கள் இருக்கிறார்கள், இந்த குருவிகளுக்கு யார் இருக்கிறார்? நாம் தான் இருக்கிறோம். அவை என்ன ஆனந்தமாய் உணவு உண்கின்றன. இப்படி சொன்னவனால் தான் காக்கை குருவி எங்கள் ஜாதி. ஞாபகம் வச்சுக்கங்க, சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்னவன் காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம்னு பாடினான். குருவிக்கு இறை போட்டால் தாங்க குருவியை பற்றி பாட முடியும். போட்டாங்க, பேசினான், பேசினது போலவே வாழ்ந்து காட்டினான்.